Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
வனவிலங்குகள் பாதுகாப்பு தொடர்பான வழக்குகள் ஹைகோர்ட் நீதிபதிகள் என்.சதீஷ்குமார், டி.பரத சக்ரவர்த்தி அடங்கிய சிறப்பு அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தன. சமீபத்தில் ஓசூர், தர்மபுரி, நீலகிரி, கிருஷ்ணகிரி போன்ற பகுதிகளில் மீண்டும் மின்வேலியில் சிக்கி யானைகள் இறப்பதை சுட்டிக்காட்டி நீதிபதிகள் கூறியதாவது: ஒவ்வொரு முறையும் மின்வேலியில் சிக்கி யானைகள் இறக்கும் சம்பவம் துரதிர்ஷ்டவசமானது என்று மட்டுமே அரசு கூறுகிறது. ஓராண்டுக்கு மேலாகியும் பாதுகாப்பு உபகரணங்களை கொள்முதல் செய்யும் டெண்டர் இறுதி செய்யப்படவில்லை. இவ்வளவு நாள் தாமதம் ஏன் என கேள்வி எழுப்பினர். பாதுகாப்பு கருவிகள் கொள்முதல் டெண்டர் இறுதி செய்யப்பட்டுவிட்டது. தேர்தல் நடத்தை விதிமுறைகளால் நிதி ஒதுக்கீடுக்கான ஒப்புதல் நடைமுறைகள் மட்டும் நிலுவையில் உள்ளன. விரைவில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். இந்த கருவிகள் பொருத்தப்பட்டால் மின்வேலிகளில் யானைகளின் உடல் பட்ட உடனே தானாகவே மின்சாரம் துண்டிக்கப்படும். முக்கிய வழித்தடங்களில் இந்த கருவிகள் பொருத்தப்படும் என அரசு தரப்பு கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் ஜே. ரவீந்திரன் கூறினார். யானைகள் இறப்பு விஷயத்தில் அரசு தீவிரம் காட்டவில்லை என்றால் கோர்ட் கடும் உத்தரவுகளை பிறப்பிக்க நேரிடும். பாதுகாப்பு கருவிகள் கொள்முதல் செய்ததும் முன்னுரிமை அடிப்படையில் அடிக்கடி இறப்புகள் நடக்கும் பகுதிகளில் உடனே பொருத்த வேண்டும். யானைகள் இறப்பு தொடர்ந்தால் மின் வாரியத்துக்கு அதிக அபராதம் விதிக்க நேரிடும் என நீதிபதிகள் எச்சரித்தனர்.